அனைவருக்கும் வணக்கம். நாம் Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம Thelivom சேனலில் வருகிற கருத்துக்களை பற்றி பாருங்கள், கேளுங்கள், பயன்பெறுங்கள். கடந்த வாரங்களில் குடி அல்லது போதையால் ஏற்படுகிற உச்சக்கட்ட பாதிப்பான அலுசினேஷன் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அலுசினேஷன் என்றால் மனப்பிரமை என்று கூட சொல்கிறார்கள். மூளையுடைய உச்சக்கட்ட பாதிப்பு எதனால் வருகிறது? குடிப்பதால் அல்லது போதையை பயன்படுத்துவதால் மூளையில் ஏற்படுகிற உச்சக்கட்டமான பாதிப்புக்கு பெயர்தான் அலுசினேஷன் என்று அழைக்கிறார்கள். இந்த அலுசினேஷன் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். முதலில் இந்த புலன்களை எப்படியெல்லாம் பாதித்து அந்த குடிப்பவரையும் போதையை பயன்படுத்துவரையும் அது பைத்திய நிலைக்கு கொண்டு செல்கிறது என்பதை பார்த்து வருகிறோம். கடந்த வாரங்களில் அந்த விஷுவல் ஹலுசினேஷன், அதாவது பார்வை ஹலுசினேஷன், ரெண்டாவது கேட்கும் புலன் பாதிப்பதால் ஆடிட்டரி ஹலுசினேஷன், மூன்றாவதாக கஸ்டேட்டரி ஹலுசினேஷன் என்று கடந்த வாரம் பார்த்தோம். கஸ்டேட்டரி ஹலுசினேஷன் என்றால் சுவை புலன் பாதிக்கப்பட்டு எவ்வாறு ஒரு குடிநோயாளி பாதிக்கப்பட்டு அவர் கஷ்டப்படுவார், துன்பப்படுவார், பிறரை அவர் கஷ்டப்படுத்துவார், குடும்பத்தில் உள்ளவர்களை கஷ்டப்படுத்துவார் என்று நாம் தெளிவாக பார்த்தோம். இன்று நான்காவதாக ஆல்ஃபாக்டரி ஹலுசினேஷன் அல்லது ஓல்ஃபாக்டரி ஹலுசினேஷன் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த நுகரும் புலன் நுகரும் புலன் இயற்கையாக இயல்பான மனிதருக்கு ஒரு இடத்தில் இருக்கிற பொழுது இடம் சுத்தமாக இருக்கிறது, அந்த உணர்கின்ற தன்மை, நுகர்ந்து உணர்கின்ற தன்மை, இது இயல்பாக எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனால் குடியை பயன்படுத்துகிற, போதையை பயன்படுத்துகிற, அதனால் பாதிக்கப்பட்டு நீண்ட நாட்களுக்கு தொடர்ந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற இந்த நபர்களுக்கு இந்த மூன்றாவது நுகரும் தன்மையும் பாதிக்கப்படும். அவர் என்ன செய்வார்? அவரு ஒரு இடத்துல இருக்கிற பொழுது அவரை அறியாமலேயே அந்த இடத்துல ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வருவது போல அவர் தெரியும். அதுவும் அழுகிய ஸ்மெல்லாக இருக்கும், துர்நாற்றம் அடிக்கும். ஒரு இடம் நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குன்னா அந்த இடத்துல மணக்கும், மற்றவங்க எல்லாம் அமைதியாக இருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க, பேசுவாங்க. அது வீடாக இருக்கலாம், அறையாக இருக்கலாம், சாப்பாட்டு இடமா இருக்கலாம், முற்றமாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், பரவாயில்ல. மற்றவர்களுக்கு அந்த பிரச்சனை தெரியாது, ஒன்றும் கிடையாது. அவங்களும் இயல்பாக இருக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, உட்கார்றாங்க, நடக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் இந்த பாதிப்பு ஏற்பட்ட நபருக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அழுகிய ஸ்மெல், நாற்றம் அடிப்பது போல இருக்கும். அவரால் தாங்கிக்க முடியாது. ரெண்டாவது, இந்த பாதிப்பு ஏற்படும் பொழுது அவரால் எதையுமே சாப்பிட முடியாது. எதை எடுத்தாலும் அந்த துர்நாற்றம் அடிக்கும், அழுகிய சுமல் எடுக்கும். வீட்டில் காலையில், மதியத்தில், இரவில் டிஃபனோ, இட்லியோ, தோசையோ, சப்பாத்தியோ, குருமாவோ, சாம்பாரோ, சட்னியோ, ரசமோ, பாயாசம் எல்லாம் தெளிவாக வச்சுருப்பாங்க, சுவையாக செய்து வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் எல்லாம் சுவைப்பார்கள், மகிழ்வார்கள். இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு எதையுமே சுவைக்க முடியாது. ஏன்? காரணம் என்ன? அவருடைய நுகரும் தன்மை பாதிக்கப்பட்டிருப்பதால் எல்லா பொருளுமே வீசும், நாற்றம் அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும், அழுகி போன வாடை வரும். அதனால் எந்த பொருளையும் அவரால் உண்ண முடியாது, எதையும் குடிக்க முடியாது, தண்ணீரை கூட எடுத்து அருந்த முடியாது, அதுவும் வாடை அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும். இப்போ இந்த நிலையை நினைச்சு பாருங்க, எப்படி ஒரு மனிதரால் வாழ முடியும்? ஒரு நாளைக்கு பட்டினியாக இருக்கலாம், ரெண்டு வேளை பட்டினியாக இருக்கலாம், மூணு வேளை பட்டினியாக இருக்கலாம், ஏதாவது சாப்பிட்டாகணுமே உயிர் வாழ முடியாத நிலையில் அவர் கஷ்டப்படுவதோடு பிறரையும் கஷ்டப்படுத்துவார். பிறர்னா யாருங்க? குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர் திருமணம் ஆகவில்லை என்றால், அல்லது அவர் உடன் பிறந்தவர்கள், அல்லது திருமணம் ஆகியிருந்தால் சொல்லவே தேவையில்லை, அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள். ரொம்ப அந்த அவர்களுக்கு டார்ச்சர் கொடுப்பார் இவர். ஏன்னா இவரால் முடியல, இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதை அவரால் ஏற்றுக்க முடியாது. நான் நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் சரியாக சமைக்கலை, சுத்தமாக சமைக்கலை, சரியாக பொருளை கழுவி சமைக்கலை அப்படின்னு அவர்கள் மீது குறை சொல்லி கொண்டே இருப்பார். குறை சொல்லுவார், திட்டுவார், அப்புறம் மூணாவது அடிப்பார், காயப்படுத்துவார், எதையும் செய்வார். எந்த நிலைக்கும் அவர் செய்வார். ஏன்னா அவரால் எதையுமே சாப்பிட முடியல, உண்ண முடியலையே, என்ன செய்ய மாட்டார், எதையும் அவர் செய்வார்.
அதனால அவருக்கு பிற அவரால் பிறர் கொடுக்கக்கூடிய தொல்லை ரொம்ப ஏராளமாக இருக்கும், தாங்க முடியாது. இது பெரிய கொடுமையா இருக்கும். இந்த கொடுமையில, இந்த நிலையில அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஓல்ஃபாக்டரி ஹலூசினேஷன் என்ற அந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிற இந்த நபர், குடி நோயாளி, போதை நோயாளி என்ன செய்வார்? பைத்தியம் பிடித்தவர் போல நடந்து கொள்வார். கரடுமுரடா பேசுவார், அடிப்பார், தொல்லை கொடுப்பார். அதனால இந்த நிலையில அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. ரொம்ப வீட்டில் கஷ்டப்படுவாங்க. மனைவிகள் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து சுவையாக சமைத்து வைத்தாலும் அவரால் உண்ண முடியாது. மாறாக அடிவாதான் வாங்கணும், உததான் வாங்கணும். இந்த நிலையில எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும் சூழல். சரிங்க, இதிலிருந்து விடுதலை கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். இந்த துயரப்படுகிற துன்பப்படுகிற நிலையில் கூட உடனடியாக அவரை புரிந்து கொண்டு வேற இடத்துக்கு கோயில் குளத்துக்கு போயிடாம மருத்துவரை நாடி சென்றால் நலம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும். இது உறுதிங்க. எந்த சைடு எஃபெக்டும் அவருக்கு வராது. மருத்துவரை நாடி அதற்கேற்ற மருத்துவம் பார்த்து கொண்டால், எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அவரால் நலம் பெற்று வாழ முடியும். சரிங்க, மீண்டும் பார்ப்போம். தொடர்ந்து நம்முடைய Thelivom சேனலை பாருங்கள். இன்னும் பல பயனுள்ள செய்திகளை கேட்டு நீங்களும் பயன்பெறுங்கள். பிறருக்கும் பயனளிக்க நீங்கள் கருவியாக செயல்படுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.